வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் 2025. சினைப்பை நீர்க்கட்டி மகளிரில் ஒரு மறைக்கப்படும் ஆபத்து, போலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம். கட்டுரை எழுதி வாசிப்பவர் போல் ஜோசேப். ஒரு தொற்றாத ஆனால் நாள்பட்ட நோயாக உருவெடுத்து இன்று பல பெண்களை பூப்பெய்தியது முதல் மூப்பெய்தும் வரை பாதிக்கும் ஒரு இனப்பெருக்க மண்டல பிரச்சனையாகும். 25% பெண்களில் பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, பலரும் தற்போது PCOS என உச்சரிக்கும் ஒரு பொது நோயாக மாறியுள்ளது. ஒரு அமெரிக்க புள்ளி விவரத்தின்படி 2021 ஆண்டில் இந்த நோய் தொடர்பான பொருளாதார செலவு மட்டும் 15 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என கணிப்பீடுகள் குறிப்பிடுகிறது. அப்படி என்ன அவ்வளவு முக்கியத்துவமான பிரச்சனை என்றால் ஆம் என்பதுதான் பதில். இன்றளவும் எதனால் வருகிறது என்று காரணம் அறியப்படாததும், இதற்கென ஆங்கில மருத்துவத்தில் தனியாக சிகிச்சை முறைகள் இல்லை என்பதும், இதனால் வரும் உடல் உபாதைகளினால் இது முக்கியத்துவம் பெறுகிறது. கடந்த சில தசாப்தங்களாக இதன் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளமை மருத்துவ உலகிற்கு ஒரு புரியாத புதிராக உள்ளது. நோயின் தன்மை மற்றும் இவ்வாறு இந்த நீர்க்கட்டிகள் சினைப்பையில் உருவாகின்றன என்ற ஆய்வுகளும் அதன் பின்னால் உள்ள பொறிமுறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டாலும், இவை என்ன காரணத்தால் அல்லது எந்த குறைபாட்டினால் அடிப்படையில் உருவாகின்றன என்பதை அறிய முடியாமல் மருத்துவ உலகமே தடுமாறுகிறது. பெரிய நோய்களுக்கெல்லாம் காரணங்களை அறிந்து சிகிச்சைகள் செய்து வெற்றியடைந்து வரும் மருத்துவ விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் கண்டுள்ள இந்த காலகட்டத்தில் வெறும் இந்த நீர்க்கட்டி தண்ணீர் காட்டுகிறது என்றால் ஆச்சரியம்தான். என்றாலும் இன்றைய நவீன வாழ்வியலும் அதன் தாக்கமும் தான் பெரும்பாலும் காரணம் என்பதை மறைக்க முயல்வதை மறுக்க முடியாது. அண்மைக்கால ஆய்வுகளின்படி 15 வயது முதல் 19 வரையான இளம் பெண்களிலும் மற்றும் 45 வயது முதல் 55 வயது வரையான மாதவிலக்கு நின்று போகும் காலங்களிலும் பெண்களில் சினைப்பையில் நீர்க்கட்டி பாதிப்பு மிக அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. 70% இது கண்டுபிடிக்க முடியாமல் போவதும், அவர்கள் வேறு காரணங்களுக்கு மருத்துவரிடம் வரும்போது, குறிப்பாக குழந்தை பேரின்மைக்காக மருத்துவ ஆலோசனைக்கு வரும் பெரும்பாலானவர்களில் இந்த PCOS இருப்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. இதன் வீதம் அதிகரித்து செல்வதும், அவர்கள் பலவிதமான மாதவிடாய் கோளாறுகளினால் அவதியுறும் போது, குறிப்பாக மாதவிலக்கு வராமல் இருப்பதும் ஒழுங்கற்று காணப்படுவதும் போன்றவற்றிற்காக தங்களின் மருத்துவர்களை அணுகும் போது இதை பற்றி மருத்துவர்கள் பெரிதாக கண்டுகொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் காணப்படுகிறது. இந்த வயதில் இப்ப எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் இப்படித்தான் இருக்குது.
வேண்டுமென்றால் பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் என்ற ஹோமோன் கருத்தடை மாத்திரைகள் அல்லது டயபெட்டிக் நோய்க்கான மெட்ஃபோமின் மாத்திரைகளை தருகிறோம் என்ற பதில்தான் பெரும்பாலான மருத்துவரிடமிருந்து வருவது கவலைக்குரிய விடயமாகும். கடந்த கால மருத்துவ ஆய்வுகளின்படி இந்த நோயின் நோயியல் பொறிமுறையில் மூளைக்குள்ளே குடியிருக்கும் பிட்யூட்ரி மற்றும் ஹைப்போதலாமஸ் போன்ற சுரப்பிகளின் பங்களிப்பும் சினைப்பை மற்றும் அட்ரினல் சுரப்பி ஆகியவற்றின் பக்கபலமும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரப்பிகள் ஏன் அடம் பிடிக்கின்றன என்ற காரணம்தான் மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்னும் மூளைக்குள்ளே ஏறவில்லை. PCOS என்பது சில சுரப்பிகள் சார்ந்த இனப்பெருக்க மண்டல நோயாக இருந்தாலும் முதலில் ஹைப்போதலாமஸ் என்ற மூளைக்கு நடுவே பாதுகாப்பாக உள்ள பாதாம் பருப்பு அளவிலான வெறும் 4 கிராம் எடை கொண்ட ஒரு சிறு உறுப்பு. ஆனால் பெரும் பணிகள். இந்த உறுப்பை பற்றி முந்திய பல கட்டுரைகளில் குறிப்பிட்டிருக்கிறேன். பேர் என்னமோ ஹைப்போ, ஆனால் சரியான ஹைப்பர் பேர்வழி. ஏதோ மூளையும் இருதயமும் தான் பெரிய வல்லரசுகள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அவர்களையே கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டும் இந்த சிறு உறுப்புகள் நம் உடலில் பல உண்டு. அவற்றில் ஹைப்போதலாமஸ் மற்றும் பிட்யூட்ரி முக்கியமானவை. இவை இரண்டும் இணைந்து பெரும்பாலும் கூட்டணி அமைத்து பணிபுரியும். உடலில் அத்தனை செயல்பாடுகளின் சமநிலையை பேணுதல், ஹோமோன் மற்றும் உடல் ரசாயனங்கள் போன்றவற்றிற்கு தூதுவராக இருந்து உடலின் பல சச்சரவுகளையும் கண்டறிந்து சீர் செய்தல், ஐம்புலன்களின் மொழிபெயர்ப்பாளராக மூளையோடு தொடர்புகளை பேணுதல், மனம், மூளை, உடல் இவற்றை ஒருங்கிணைக்கும் பாரிய செயல்பாடுகளுக்கும் பொறுப்பேற்று நம்மை நாமாக நலமாக நமது இருப்பை தக்க வைப்பதென்றால் சும்மாவா? அப்படி ஒருவரை உள்ளுக்குள்ளே வைத்திருக்கும் நாம் எவ்வளவு உயர்ந்தவர்கள். ஹைப்போதலாமஸ் எனும் குட்டி குறும்பன்தான் கொனோட்ரோபின் ரிலீசிங் ஹோமோன் என்பதை சுரந்து பிட்யூட்ரி சுரப்பியை கொஞ்சம் உசுப்பேத்திவிட்டு அதிலிருந்து ஃபாலிக்கிள் தூண்டுதல் ஹோமோன் FSH மற்றும் லூட்டினைசிங் ஹோமோன் LH இரண்டையும் சுரந்து இனப்பெருக்க மண்டலத்தை ஆட்டி படைக்கிறது. நாம் அடிக்கும் அத்தனை லூட்டிகளுக்கும் பிதாமகன் அவர்தான். ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் மற்றும் பெண்களில் ஈஸ்ட்ரோஜன், புரொஜெஸ்ட்ரோன் போன்ற ஹோமோன்களை சுரக்க வைத்து பெண்களின் சினைப்பையில் முட்டைகளை வளர்ச்சி அடையச் செய்வதும் ஆண்களின் விந்தணுக்களின் உற்பத்தியை தூண்டிவிடுவதுமாக 1330வது வள்ளுவன் வாக்கின்படி காதல், காமம், கூடி முயங்க பெறுதல், குழந்தை பேறு இப்படி இத்தனை ஹோமோன்களின் அட்டகாசங்கள் கொஞ்சமா?
இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், மேற்சொன்ன அத்தனை சுரப்பிகளுக்கும் இடையே நடக்கும் வேலிச்சண்டை, சொத்து பிரச்சினை, கொடுக்கல் வாங்கல் தகராறுகள், பதவி சண்டை, போட்டி பொறாமை, இப்படி நமக்குள்ளே அத்தனையும் இந்த சுரப்பிகளுக்கு இடையிலும் ஏதோ ஒரு சில துரோகிகளின் தூண்டுதலால் நடைபெறுவதால் தான் சினைப்பை கோபமடைந்து அதன் விளைவாக கட்டிகளை உருவாக்கி விடுகின்றன. மேலும் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல அட்ரினல் சுரப்பி மற்றும் சினைப்பையில் சுரக்கும் மற்றும் ஒரு சுரப்பான ஆண்ட்ரோஜன் அளவும் அதிகமாகிறது. ஆண்களில் விதைப்பையில் தான் இந்த ஹோமோன் சுரந்து ஆண்களுக்கான அடையாளமாகவும் செயல்படுகிறது. பெரும்பாலும் குறைவான அளவில் எப்போதும் பெண்களில் காணப்படும். ஆனால் இதன் அளவு அதிகமாகி சினைப்பையில் நீர்க்கட்டி உருவாவதற்கு மட்டுமல்ல, பெண்மைக்குள்ளே அதிக ஆண்மைத்தன்மையை தூண்டி முகத்திலும் உடலிலும் மற்ற பாகங்களிலும் முடி வளர்ச்சியை தோற்றுவிக்கிறது. சினைப்பை நீர்க்கட்டிகளின் அறிகுறியாக பதின்ம வயதில் வரும் வழக்கமான முகப்பருக்களை விடவும் அதிக முகப்பருக்கள் தொடர்ச்சியாக உருவாகி முகத்தை சற்று விகாரமாக்கும். அப்போதே அதிக கவனம் எடுத்துக்கொள்வது அவசியமாகிறது. மேலும் முன்பு குறிப்பிட்டது போல பெண்களின் முகத்தில் ஆண்களைப் போலவே தாடியும் மீசையும் தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. சிலருக்கு உடல் பருமன் அதிகமாகி கழுத்து, உதடு, அக்குள், இடுப்பு பகுதிகளில் தோல் தடித்து கருப்பாகி, இது மருத்துவத்தில் ஏக்கந்தோசிஸ் நைகிரிகன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் வேறு சில நோய்களும் அறிகுறியாக இருக்கலாம். உதாரணமாக டயபெட்டிக் என்ற நீரிழிவு நோயின் ஆரம்ப அறிகுறியாகவும் இருக்கும் என்பது மருத்துவ அறிவியலின் முடிவாகும். சினைப்பை நீர்க்கட்டியின் அடுத்த அறிகுறி உடல் பருமன் ஆகும். இது நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல இளவயது பெண்களில் உடல் பருமன் அதிகரிப்பதால் சினைப்பை நீர்க்கட்டி வருகிறதா அல்லது சினைப்பை நீர்க்கட்டி இருப்பதால் உடல் பருமன் வருகிறதா என்பது இன்னும் முற்றுப்பெறாத நீயா நானா. மற்றும் பெரும்பாலான பெண்களில் ஒழுங்கற்ற மாதவிடாய் அல்லது மாதவிடாய் முற்றிலுமாக தடைப்படுதல் போன்றவையும் அதிக வலியுடன் கூடிய மாதவிடாயும் நீர்க்கட்டிகளின் ஆதாரபூர்வமான அறிகுறிகளாகும். 70-80களில் எங்கு பார்த்தாலும் கருத்தடை தொடர்பான விளம்பரங்கள் தான் அதிகம். நாம் இருவர், நமக்கிருவர் மற்றும் கருத்தடை சாதனங்கள் ஆணுறை முதல் பெண் கருத்தடை அறுவை சிகிச்சை வரை வீதிகளிலும் பேருந்துகளிலும் விழிப்புணர்வு விளம்பரங்கள் தான் விழிகளில் தென்பட்டது. தமிழகத்தின் பல கிராமங்களில் பெண் சிசு கொலைகள் உச்சக்கட்டத்தில் இருந்த காலமும் அதுதான். ஆனால் இன்று மாறாக கருத்தரிப்பு நிலையங்கள், ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் நோக்கி தம்பதிகள் படையெடுப்பதும் அதற்காக தவம் கிடப்பதும் நம் அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும். அதற்கு காரணங்கள் பல இருந்தாலும் இன்றைய வாழ்வியலும் உணவு பழக்கமும் முக்கிய காரணம் என்பதை மறுக்க முடியாது.
அதை அடிப்படையாக கொண்ட சினைப்பை நீர்க்கட்டியும் குழந்தை பேரின்மைக்கு ஒரு முக்கிய காரணியாக முன்னிலையில் இடம்பெறுகிறது. PCOS உள்ள பெண்களில் அலோபீசியா என்ற இளவயது முடி கொட்டுதல் இன்னொரு சிக்கு எடுக்க முடியாத சிக்கலாக உள்ளது. அதற்காக பல இணையதளங்களில் வரும் விளம்பரங்களை பார்த்துவிட்டு அமேசான் காடுகளில் வேர்களில் விதைகளிலும் தயாரிக்கப்பட்ட எண்ணெய் தலைக்கு தேய்த்தால் 4 வாரத்தில் தலைமுடி தஞ்சாவூர் வயல்கள் போல செழித்து வளரும் என்று எண்ணி ஏமாறும் கூட்டம் ஒருபுறம். மேற்கத்திய தொலைக்காட்சிகளிலும் எண்ணெய் மற்றும் ஷாம்போ நிறுவனங்களின் ஏமாற்று வித்தைகளிலும் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. PCOS உடன் இணைந்து இணை நோய்களான மெட்டபாலிக் சிண்ட்ரோம் என்ற வளர்சிதை மாற்ற நோய் ஒருங்கியம் படுத்தும் பாடு மறுபுறம். இதில் இளவயதில் டயபெட்டிக் இதய நோய்கள், மாரடைப்பு, கல்லீரல் கொழுப்பின் தேக்கம், உயர் இரத்த அழுத்தம் என்று ஒரு பெரிய பட்டியலே நீள்கிறது. என்ன இது? ஒரு நீர்க்கட்டியின் பின்னணியில் இவ்வளவு பிரச்சனைகளா என்று பெருமூச்சு விடுவதை ஒரு மருத்துவராக உணர முடிகிறது. இதற்கு என்னதான் தீர்வு? மற்ற மருத்துவ முறைகளில் குறிப்பாக ஜெர்மன் மருத்துவ முறையான ஹோமியோபதி மருத்துவ முறையில் முழு நிவாரணம் தரும் மருந்துகள் உள்ளன என்பதும் பலருக்கும் தெரிந்திராத ஒரு விடயம். அதிலும் எல்லா நீர்க்கட்டிகளுக்கும் ஒரே மருந்து என்று இல்லை. நோயின் தன்மை, வாழ்க்கை முறை, பழக்க வழக்கம், பாரம்பரியம், உடல்வாகு, மனநிலை, அவரின் குணம் குறிகள் இப்படி இன்னும் பலவற்றை ஆய்வு செய்து தனிநபருக்கும் தனித்தன்மையுள்ள ஹோமியோபதி மருந்துகள் கொடுக்கப்படுவதால் நிவாரணம் கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமானதாகும். இன்றைய நவீன வாழ்வியல் முறையும் பழக்க வழக்கமும் இந்த நோயின் பின்னணியில் உள்ள ஹோமோன்களின் மாறுபாடுகளையும் பல வேறுபாடுகளையும் ஏற்படுத்தி பெண்களில் தாறுமாறாக ஊறுபாடுகளை உண்டாக்குகிறது. ஒரு மனித அதிசயம் என்னவென்றால், ஒரு பெண் குழந்தை அதன் தாயின் கருவறையில் இருக்கும்போது 5வது மாதத்திலேயே அந்த குழந்தையின் சினைப்பைக்குள்ளே அவளின் வாழ்நாள் முழுமைக்கும் தேவையான முட்டைகள் உருவாகிவிடுகின்றன. பூப்பெய்தலின் பின்புதான் அவை முதிர்ச்சி அடைகின்றன. அப்போது இந்த நோய்க்கான அடி அத்திவாரம் கருவுற்ற தாயின் வாழ்வியலிலேயே தொடங்கிவிடுகிறது. அதன் பின்பு சிறுமிகளாக இருக்கும்போது பலர் உட்கொள்ளும் துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட், செயற்கையான குளிர்பானங்கள், ரசாயன பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிக அளவிலான செயற்கை ஹோர்மோன்கள் மற்றும் ரசாயனங்கள் செலுத்தி வளர்க்கப்பட்ட உப்பிப்போன கோழி போன்ற இறைச்சி வகைகள், இப்படி உணவுப் பொருட்கள் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும்.
அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ நிறுவனமான தேசிய மருத்துவக் கழகம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிசின், இந்த நோயை பற்றி குறிப்பிடும்போது PCOS என்பது ஒரு சிக்கலான பல்வகை பரிமாண நோய். இது வலுவான எபிஜெனட்டிக் காரணிகளுடன் தொடர்புடையது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். எபிஜெனட்டிக் அறிவியல் என்பது சற்று வித்தியாசமானது. DNA மற்றும் உட்புற மரபணுக்களின் கட்டமைப்பில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல் மரபணுக்களின் மேலுள்ள படிம புரதங்களின் கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி DNAயின் பொறிமுறையில் தலையீடு செய்ய முயற்படும் ஒரு விடயமாகும். இது மனிதனில் அகக்காரணிகளாலோ புறக்காரணிகளாலோ ஏற்படலாம். உதாரணமாக நமது மனதின் செயற்பாடுகள், உணர்வுகள், உணர்ச்சிகள், பழக்க வழக்கங்கள், உதாரணமாக மதுபோதை பழக்கம், நாம் செய்யும் தவறான செயல்கள் போன்றவையும் மனதின் சிந்தனைகள் ஊடாக எபிஜெனட்டிக் என்ற மரபணுவின் மேல் படிம புரதங்களில் மாறுதல்களை உண்டாக்க வாய்ப்புண்டு. இவை மட்டுமல்ல, உணவு பழக்கம், உடல் பயிற்சி மற்றும் நமது தொடர்ச்சியான சில பழக்க வழக்கங்கள் போன்றவையும் புறக்காரணிகளாக சுற்றுச்சூழல், காலச் சூழ்நிலைகள், உறவு முறைகளில் சிக்கல்களின் தாக்கம், உறக்கமின்மை, போர்கள், இயற்கை அழிவுகளால் உண்டாகும் மனவடுக்கள், இழப்புகள், பிரிவுகள் ஏற்படுத்தும் ஆழ்ந்த துயரம், மற்றவர்களால் வரும் ஆறாத மனக்காயங்கள், தொழிற்சார் உடல் பாதிப்புகள், சூழல் மாசடைதலால் வரும் இரசாயன தாக்கங்கள், மருந்துகளின் பக்க விளைவுகள் என்று ஒரு பெரிய பட்டியலே நீள்கிறது. ஆகவே பிரைமோடியல் அண்ட் பிரைமரி பிரிவென்ஷன் என்ற அணுகுமுறையில் நோய் வரும் முன் தடுக்கும் முறைகளிலே கவனம் செலுத்துவது மிக அவசியமாகும். சிறு வயது முதலே ஆரோக்கியமான உணவு முறை, மனநலம் பேணுதல், போதுமான உறக்கம், ஓய்வு, மாசற்ற சூழல், அவசர நிலைகளை தவிர தேவையற்ற மருந்துகள், குறிப்பாக ஸ்டீராய்ட்ஸ் மற்றும் கோர்ட்டிசோன், ஹோமோன் மற்றும் ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை தவிர்த்தல், தினந்தோறும் உடல் பயிற்சி, மாதவிடாய் மற்றும் இனப்பெருக்க மண்டல நலத்தில் கூடுதல் விழிப்புணர்வு, கட் ஹெல்த் என்ற உணவு குழாய் குடல் நலத்தில் புரோபயோட்டிக் என்ற நலம் பயக்கும் குடல் நுண்ணுயிரிகளின் மேம்பாடு, அதற்கான உணவு முறைகளை பின்பற்றுதல் போன்றவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.